மகரம் ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. நம்ம பார்க்குற ராசி பலன்ல இது 10வது ராசியாக வருது. இந்த மகர ராசியை பாருங்க, சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெண் ராசியாகவும் நில ராசியாகவும் பார்க்கப்படுது. சனி பகவானோட காரகத்துவம் பெற்றது இந்த மகர ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ராசியில் இருக்கிறவங்க பாருங்க கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. அதே போல ஒரு விஷயத்தை செய்யணும், இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா விடாமுயற்சியோடு அந்த விஷயத்தை செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல இவங்ககிட்ட நல்ல ஒரு பொறுமை இருக்கும். நடைமுறைக்கு என்ன தேவையோ அதற்கேற்றது போல சிந்தனை கொண்டவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இந்த ராசியோட சின்னம் அப்படின்னு பார்த்தா முதலையோட உடலையும் ஆட்டின் தலையையும் கொண்டது போல இருக்கும். அதாவது இதோட தன்மை அப்படிங்கிறது சரம், அதாவது அசைவை குறிக்குது. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் அப்படின்னு சொன்னாலே சுய ஒழுக்கம் ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். யாரையுமே எந்த விதத்திலுமே இவங்களோட எந்த ஒரு செயலுமே பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். நிதானமா யோசிச்சு நன்மையை பெறக்கூடிய ஒரு ராசிகள்ல இந்த மகர ராசி இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி முழுமையான அர்ப்பணிப்பு இவங்க கிட்ட இருக்கும். பொறுப்புணர்ந்து செயல்படுறது சிறப்பான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்க பாருங்க பெரும்பாலும் கடின உழைப்பாளி அப்படிங்கிறதுனால நீங்க எந்த ஒரு நிர்வாகத்துல இருந்தாலும் உங்களோட நிர்வாக திறமை எல்லோராலையுமே போற்றப்படக்கூடிய வகையில தான் இருக்கும். பெரும்பாலும் பாருங்க மகர ராசியில் இருக்கிறவங்கன்னா பொறியாளர், நீதிபதி, வக்கீல், கனிம வளத்துறையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த மகர ராசியாக சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்பவும் சிறப்பான ஒரு நீங்க முன்னேறக்கூடிய துறை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க வேலை செய்யற இடம் கூட பாருங்க கொஞ்சம் உயரமான இடம் இருக்கும். அதே போல உங்க வீட்டுக்கு அருகில பெரும்பாலும் பாருங்க விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கும். இது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட இந்த பேராசை, மற்றவங்களுக்கு வந்து துரோகம் செய்யுது, இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா உங்களை யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்க, உங்க கூட இருந்து உங்களுக்கு நிறைய பின்விளைவை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் மன்னிக்கவே மாட்டீங்க இந்த மகர ராசிக்காரங்க. உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்குறதுக்கும் தயங்க மாட்டீங்க. இந்த மகர ராசியில உத்திராடம்ல 2, 3, 4ஆம் பாதமும், திருவோணமும், அவிட்டத்துல 1, 2ஆம் பாதமும் இருக்கு. இதெல்லாம் மகர ராசியில இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லா வகையிலுமே நீங்க சிறப்பான உயர்வை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ராசி அதிபதி யாரு? சனி பகவான். சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு பண்ணும்போது நீங்க ஆள் மனதில் கூட ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு அந்த தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதிவு பண்ணுங்க. உங்களோட பிரார்த்தனை விரைவில் நடக்கும். சிவபெருமானோட அருளால எல்லாமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வை நீங்க பெற முடியும். அதே போல நீங்க பாருங்க, குடும்பத்துல வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். என்னதான் செஞ்சாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை, நிறைய ப்ராப்ளம் தொடர்ந்துகிட்டே இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கண் திருஷ்டி கோளாறுகளால் கூட இந்த மாதிரியான பிரச்சனை வரலாங்க. வீட்டில் ஒரே சண்டை, பணத்துல இழப்பீடு, பணம் வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது, ரொம்பவுமே ப்ராப்ளத்தை சந்திக்கிறோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து இந்த கண் திருஷ்டி கோளாறு, பில்லி சூனிய ஏவலால கூட இருக்கலாங்க. இதுலேருந்து பரிபூர்ணமாக நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நன்மையை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தர தீர்வு பெற ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். இதால் பாதிக்கப்பட்டவங்க அதுலேருந்து முழுமையாக விலக்கு பெற இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டு உங்களுக்கான எளிய பரிகாரத்தை பெற்றுக்கிட்டு அதற்கான தீர்வையும் பெற முடியும். ஏன்னா நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே இதற்கான தீர்வை பெற்று இப்போ உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தாங்க உங்களுக்கும் பயன்பெறட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். ஒரு தடவை நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக சில மாற்றங்களை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் உணர்வீங்க. அதே போல் உங்கள் ஜாதக கணிப்பையுமே எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்க கட்டாயம் இந்த நம்பர் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க, மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி அப்படிங்கிறது வான்மண்டலத்தில் 10வது ராசியாக வருது. இது வந்து கணிதப்படி பார்த்தா 270 பாகையிலிருந்து 300 பாகை வரை வியப்பில் காட்டக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே எல்லோருக்குமே உங்களோட செயல் நன்மையை தரணும் அப்படின்னு செய்யக்கூடியவங்க. சூரிய பாகத்தில் சனி பகவானுக்கு ஒதுக்கப்பட்ட பாகம் இதோட ஆட்சி வீடா இருக்கு. வீரியஸ்தானாதிபதி விரையாதிபதியான குரு பகவான் இங்கு பலமா இருக்கக்கூடிய ராசி உங்க ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது முதல் 15 நாட்கள் என்ன மாதிரியான கிரக சூழல் உருவாகி இருக்கு, இதில் என்ன மாதிரியான நிலையை நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத விரிவாக இப்போ நம்ம பார்க்கலாமா? 2026ஆம் ஆண்டு இப்போ தான் பிறந்தது பொழந்துச்சு. அதுக்குள்ளே பாருங்க, ஜனவரி மாதம் வந்து இப்போ அது முடிஞ்சு பிப்ரவரி மாதமே தொடங்கிடுச்சு. இந்த பிப்ரவரி மாதம் முதல் 15 நாட்கள் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும், இந்த கிரக அமைப்பு என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்த போகுது, என்ன பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குறித்து விரிவான விளக்கத்தையும் வாங்கின அமைப்பை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 9 கிரகங்களுமே குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில பயிற்சி ஆகிறது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே அதோட தாக்கத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த தாக்கம் அப்படிங்கிறது சில ராசிக்கு பாருங்க சுப பலனா அமைஞ்சிருது, சில ராசிக்கு அசுப பலனா அமைஞ்சிருது. இந்த பிப்ரவரி மாதம் குரு பகவான் வந்து மிதுன ராசியில இருக்கிறாரு. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான். அதில் பாருங்க, குரு பகவான் மிதுன ராசிலையும் சந்திரன் தன்னுடைய கடக ராசியில இருக்கிறாரு. அதுவும் பாருங்களேன், கடக ராசிக்கு அதோட சொந்த வீடு தான் ஆட்சி வீடு சந்திரனுக்கு. தன்னோட சொந்த வீட்டில் ஆரம்பிச்சு சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை சந்திரன் நிறைவு செய்ய போறாரு, அதாவது கடக ராசியில. கேது பகவான் சிம்ம ராசிலையும் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் மகர ராசிலையும் அமைஞ்சிருக்கிறாங்க. மகரத்துல செவ்வாய் உச்சமடைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. அதே போல கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாயும், மீனத்துல சனி பகவானும் இருக்காங்க. இந்த வகையில பார்த்தா இந்த அமைப்பால இந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான நாட்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்குறோம்.
மகர ராசிக்காரங்க இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் முன்னாடி பாருங்களேன், எவ்வளோ முயற்சி செஞ்சும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா கிரகங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அமோகமான வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால நீங்கள் பிளான் பண்ண விஷயத்தெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. வியாபாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இந்த கிரக அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டாகிருக்கு. படிப்புலையுமே நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல மாற்றம் இப்போ ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கலுமே உங்களை விட்டு பரிபூர்ணமாக நீங்குது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத சில யோகம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை நீங்கள் எல்லா வகையிலுமே பெறலாங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குமே அதிகரிக்குது. நரம்பு, கண், இந்த பதட்டம் கொஞ்சம் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நரம்பு, கண் பாதிப்புகள் ஏதாச்சும் வரலாம், கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் அனுமன் விநாயகர் வழிபாடை சனிக்கிழமையில செய்யுங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை பெறுவீங்க. வாகனத்தில் சாகசம் செய்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது உரிய விதிமுறைகளை கடைபிடிக்கிறது நல்லது. நிதானம், பொறுமை இது ரெண்டையுமே நீங்கள் கடைபிடிச்சா நன்மைகளை பெறலாம். இல்லைன்னா விபத்து கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் வண்டி வாகனத்தை மெதுவாக ஓட்டுங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே கூட மேலதிகாரிகள் விஷயத்தில் அதிகமாக கவனம் எடுத்து செயல்படுத்தணும். ஏதாவது ஆவணத்தில் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு சரியாக இருந்தால் மட்டும் கையெழுத்து போடுங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்டு கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக பாருங்க, ஒரு சில மகர ராசிக்காரங்களாம் கடல் கடந்து பயணம் செய்ய வேண்டிய சூழல் கூட உருவாகுது. அதே போல் தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். அலைச்சல் இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான பணிகளை சிறப்பாக செஞ்சு முடித்தா அதற்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெற முடியும். அலைச்சல் இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இப்போ இருக்குது. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். சந்தோஷம், அனுகூலம் இது எல்லாமே இப்போ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கலுமே உங்களை விட்டு பரிபூரணமாக நீங்குது. தொல்லை கொடுத்துட்டு வந்தவங்க உங்களை விட்டு தானாக விலக போகிறாங்க. அரசு துறை, அரசியல்வாதிகள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காம நிதானமாக யோசிச்சு சிந்திச்சு திட்டமிட்டு செயல்படுத்தினா நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மையை பெறலாம். நினைவில் வச்சுக்கோங்க. பணவரவுக்கு ஓரளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பஞ்சம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை பெறுவீங்க. எந்த அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது ஏற்றம் இருந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால ஒவ்வொரு வேலையுமே கவனமாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்க்க பாருங்க. கோபத்தை தவிர்த்து நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த மகர ராசிக்காரங்க நிச்சயமாக இந்த மாதம் பெறுவீங்க. அதுவும் இந்த மாதம் தொழில் வியாபாரத்திலாம் சிறப்பான உயர்வு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு உங்களோட தொழில் விரிவாக்கத்திற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கான தேவையான உதவிகள் பாருங்க, தக்க சமயத்துல தானா வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு பக்கபலமா இருக்கும். நண்பர்களால சில காரியங்கள் அனுகூலமான பயனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். யார்கிட்டையுமே அதனால முடிஞ்ச அளவுக்கு கோபத்தையும் சண்டை சச்சரவுகளையும் தவிர்க்க பாருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாமல் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாம கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க உங்க இஷ்ட தெய்வ வழிபாடை தினம்தோறும் செஞ்சுட்டு, அதாவது உங்க வீட்டு பூஜை அறையில் கூட தீபம் ஏற்றி இஷ்ட தெய்வ வழிபாடை செஞ்சு முடிச்சுட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க நிச்சயமா பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மகரம் ராசியா இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.